இயக்குனர் சித்தார்த் விஸ்வநாத் எழுதி இயக்கி இருக்கும் திரைப்படம் சொர்க்கவாசல். இந்த படத்தை ஸ்வைப் ரைட் ஸ்டுடியோஸ் மற்றும் திங்க் ஸ்டுடியோஸ் இணைந்து தயாரித்திருக்காங்க. இதுல ஆர்ஜே பாலாஜி, செல்வராகவன், நட்டி, கருணாஸ், சானியா ஐயப்பன் மற்றும் பலர் நடித்திருக்காங்க. சொர்க்கவாசல் படத்தினுடைய ட்ரெய்லர் லான்ச் மற்றும் ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட் சமீபத்துல நடந்திருக்கு.
சந்தோஷ், நான் ஒரு படம் ஒரு கதை கேட்டிருக்கேன், சான்ஸே இல்லை, ரொம்ப நல்லா இருக்கு, நீங்கள் வந்து முடிஞ்சால் கேட்க முடியுமா அப்படின்னு சொன்னார். நெக்ஸ்ட் டேவே வந்து அந்த கதை கேட்குறோம், யார் ப்ரொடியூஸ் பண்ண போகிறாங்க அப்படின்னும் போது he said Siddharth Rao சொல்லிட்டு அவர் தான் வந்து பண்ண போகிறாரு. Can you check with your boss if he is willing to collaborate in this ப்ராஜெக்ட்னு சொல்லி கேட்ட உடனே இமீடியட்டாக I told my pass. இமீடியட்டாக சித்தார்த் ராவும் மிஸ்டர் ஸ்வரூப் ரெட்டி ரெண்டு பேரும் மீட் பண்ணுறாங்க. உடனே ஓகே, உடனே ஸ்டார்ட் பண்ணுறாங்க, உடனே சைன் பண்ணுறாங்க. இமீடியட்டாக எல்லாமே உடனே உடனே நடந்தது. அந்த கதை வந்து கேட்கும் போது லைக் அது ஒரு டிஃப்ரெண்ட் வேர்ல்டு. சொர்க்கவாசல் அப்படின்றது வந்து ஒரு டிஃப்ரெண்ட் வேர்ல்டு. அது அந்த கதை கேட்டதுலேருந்து இப்போ வரைக்கும் வந்து அந்த படத்தில் இருக்க ஒவ்வொரு கேரக்டர்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா அது நீங்களே பாருங்கள். படம் வந்து ஃபைனல் காப்பி பார்த்தேன். பாலாஜியை வந்து இது வரைக்கும் பார்க்காத ஒரு பாலாஜியை நீங்கள் கண்டிப்பாக வந்து பார்ப்பீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. It's a proud association for us. On behalf of Swipe Right, Siddharth Rao, and on behalf of Think Studios, ரொம்ப பெருமையாக இருக்குது. Thanks to Mr. SR Prabhu, Dream Warriors, இந்த படத்தை வந்து தமிழ்நாடு தியேட்ரிக்கல் இதை வந்து வாங்கி ரிலீஸ் பண்ணுறாரு, சாரி வேர்ல்ட் தியேட்ரிக்கல் வாங்கி ரிலீஸ் பண்ணுறாரு. அதுக்கு ரொம்ப நன்றி. Thanks to Mr. Anirudh, thanks to Mr. Lokesh for gracing this occasion. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்டையர் காஸ்ட் அண்ட் க்ரூ என்னுடைய wishes. Thank you so much.
எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் சொன்ன மாதிரி ஆல்மோஸ்ட் எல்லாருமே இந்த படத்தில் ஒர்க் பண்ணவங்க எல்லாருமே என்னோடய ஃப்ரெண்ட்ஸு. ஆர்ஜே பாலாஜியிலேருந்து ஆல்மோஸ்ட் எவ்ரிபடி, பல்லவியிலேருந்து எல்லாருமே எனக்கு தெரியும். ஸோ முதல்ல என்டையர் க்ரூவுக்கு என்னோட வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப இன்டென்ஸாக இருந்தது. நான் கிட்டத்தட்ட ஒரு 6 மாதம் முன்னாடி இது ஒரு ரஷஸ் பார்த்தேன். ஆர்ஜே பாலாஜி காமிச்சான். நான் அன்னைக்கு அவங்ககிட்ட தான் சொன்னேன், ஆர்ஜே பாலாஜி இது ஆக்டர் ஹேஸ் அரைவ்டுன்னு. அது அதாவது அதுக்கு முன்னாடி நீ நடிக்கலன்னு சொல்லடா, நான் இது சூப்பராக இருந்தது. நான் அன்னைக்கு பார்க்கும்போதே சொன்னேன். அண்ட் அது விஷுவல்ஸ் இப்போ பார்க்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். So very happy for you and very happy for Siddharth and the entire team and Dream Warrior Pictures. ஆப்வியஸாக அவங்க எப்படி படம் என்ன மாதிரி இருந்தால் எடுத்து ரிலீஸ் பண்ணுவாங்கங்கிறதும் இது வரைக்கும் பார்த்துருக்கோம். ஸோ எல்லாருக்கும் சேர்த்து பெரிய வாழ்த்துக்கள். Thank you so much.
Morning.
சொர்க்கவாசல் எங்கேருந்து நான் ஸ்டார்ட் பண்ணோன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த படத்தோட producers Siddharth Rao and Pallavi Singh, Swipe Right Studios. So Siddharth Rao வந்துட்டு எங்களோட வந்து கிட்டத்தட்ட ஒரு 10-11 இயர்ஸாக ஒர்க் பண்ணுறாரு. அவருக்கு வந்து ப்ரொடக்ஷன் வந்து ஒரு பெரிய பேஷன். ஸோ இது அவரோட ஃபர்ஸ்ட் ஃபிலிம். அண்ட் பல்லவி சிங்கும் வந்து எங்களோட ஜேர்னியில் எங்களோட கான்சர்ட்ஸ் ஆகட்டும், மூவிஸ், ஷூட்ஸ் எல்லாமே அவங்க தான் வந்து ஸ்டைலிஸ்ட். ஸோ அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ப்ரொடியூஸ் பண்ண படம் தான் இந்த சொர்க்கவாசல். இந்த ஃபிலிமில் வந்து எல்லாருமே ரொம்ப நியர் அண்ட் டியர் ஒன்ஸ் எனக்கு பர்சனலாக. ஸ்டார்டிங் ஃப்ரம் அனிருத் கிருஷ்ணா, அவர் தான் இந்த படத்தோட ஃபுல்லாக லைன் ப்ரொடக்ஷன் பார்த்துக்கிட்டாரு. அண்ட் பிரின்ஸ் ஆண்டர்சன் வந்து டிஓபி, எங்களோட ஸ்கூல் ரவிகேஸ்வரோட சன் சந்தாவோட ஒர்க் பண்ணிட்டு இருந்தார் அவர் பாம்பேயில். அவரோட ஃபர்ஸ்ட் மெயின் ஸ்ட்ரீம் ஃபிலிம் இது. நீங்கள் விஷுவல்ஸ் பார்த்தாலே தெரியும், சூப்பராக பண்ணியிருக்காரு. So Prince, this just the start, இன்னும் miles to go, very proud of you. அப்புறம் வந்துட்டு வினய், எங்களோட சவுண்டு அவர் தான் கிட்டத்தட்ட ஒன் டிகேடாக பார்த்துட்டு இருக்காரு. அவர் இந்த ஃபிலிமில் மிக்ஸ் பண்ணியிருக்காரு. ஸோ டெக்னிக்கலி வந்து எல்லாமே எங்கள் ஃபேமிலி மாதிரி தான் இந்த படம். Now coming to the director Siddharth Viswanath and Think Studios, Santhosh bro, thank you for accepting to produce this film. Prabhu sir, நீங்கள் ரிலீஸ் பண்ணும்போது கண்டிப்பாக இந்த படம் வந்து வேறு லெவலில் நீங்கள் கொண்டு போயிடுவீங்கன்னு கான்ஃபிடன்ஸ் இருக்குது. Thank you sir. Siddharth Viswanath வந்து என்னோடய ஸ்கூல் ஜூனியர், 2 இயர்ஸ் ஜூனியர். அப்போ வந்து அவருக்கு சினிமாவில் இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு தெரியாது. இப்போது நம்ம சினிமாக்குள்ளே வந்து போயிட்டு இருக்கும்போது ஒரு நாள் வந்து எனக்கு டேரக்டர் ஆகணும் அப்படின்னார். ஸோ அப்போது வந்து அவர் போய் அசிஸ்டன்ட் டைரக்டராக ஜாயின் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 3 படங்கள் ஒர்க் பண்ணி அப்புறம் வந்து இன்றைக்கி இந்த படம் எடுத்திருக்காரு. என்கிட்ட ஃபஸ்ட்டு இந்த கதை வந்து சொன்னார். சொல்லும் போது அவர் இந்த படத்துக்கு யார் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு கேட்கும் போது நான் my dear friend Balaji இருந்தால் சூப்பராக இருக்கும்னு தோணுச்சு. இன்றைக்கி ஓவராலாக படம் பார்க்கும்போது நான் ஒரு ரஃப் வேர்ஷன் ஏற்கனவே படம் பார்த்துட்டேன். ரொம்ப ரொம்ப ஒரு ப்ரௌடாக இருந்தது. நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சேர்ந்து இப்படி ஒரு ப்ராடக்ட் கொடுத்துருக்காங்களே அப்படின்னு சொல்லி. And coming to the hero Balaji வந்து அகெயின் நம்ம மியூசிக் டைரக்டராக ஸ்டார்ட் பண்ணும்போது அவர் அப்போ எஃப்எம்ல ஏற்கனவே கொடி கட்டி பறந்துட்டு இருந்தார். ஸோ அங்கேருந்து எங்களோட கனெக்ஷன் ஸ்டார்ட் ஆகும். ஜென்ரலி நமக்கு நம்ம ஸ்டூடியோவில் வந்து யாருமே சினிமாலேருந்து பெருசாக ஸ்டூடியோவில் ஒர்க் பண்ணுறவங்க யாருமே இல்லை. ஸோ நமக்கு ஃப்ரெண்ட்ஸாக இருக்கிறவங்க ரொம்ப கம்மி தான் ஃப்ரம் the film industry. அப்படி ஒரு டியர் ஃப்ரெண்ட், நமக்கு என்ன இருந்தாலும் ஒரு பிரச்சனையோ இல்லை எனி திங் இருந்தாலும் நம்ம பேசலான்னா அதில் வந்து பாலாஜி வந்து அந்த டாப் லிஸ்ட்டில் இருப்பார். So I am very proud of him. அவரோட ஜேர்னி not only நீங்கள் யோசிச்சு பாருங்கள், ஒரு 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 ஆர்ஜேவாக ஸ்டார்ட் பண்ணி அதுக்கப்புறம் வந்து இவ்வளோ படங்கள், எல்லா படமும் வந்து அவருக்கு வந்து வணிக ரீதியாக வெற்றி வேறு. அவ்வளோ படங்கள் அவர் அதில் எவ்வளோ எஃபர்ட் போடுவார், not just as a hero or actor or something. அதில் வந்துட்டு அவ்வளோ அதோட ஸ்கிரிப்டோ டைலாகோ அது எல்லாமே அவர் எவ்வளோ இன்ட்ரெஸ்ட்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஸோ அப்படி இப்போ எல்லாருமே வந்து அவர் சரி நல்லா சூப்பராக காமெடி பண்ணுவார், பயங்கரமாக நம்ம என்டர்டெயினாக இருக்கலாம்னு சொல்லும் போது ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷனுக்கு ஒரு படம் ஒன்று அமையும்ல, அது இந்த சொர்க்கவாசலாக வந்து இருக்கும்னு நான் கன்ஃபார்மாக நம்புகிறேன். ஸோ அவருக்கும் சித்தார்த் விஸ்வநாத்துக்கும் என்னோட டியர் ஃப்ரெண்ட்ஸ் மொத்தமாக சேர்த்து எடுத்த இந்த சொர்க்கவாசல் வந்து எல்லாரோட வாழ்க்கையிலும் இது வந்து ஒரு சொர்க்கவாசலாக இருக்கணும்னு நான் வந்து வேண்டிக்கிறேன். Thank you.
இந்த ஸ்கிரிப்ட் முதல்ல படிச்சுட்டு நான் கேட்டது, இது யார் எழுதுனீங்க? உண்மையிலேயே நீங்கள் தான் எழுதுனீங்களா, நீங்கள் தான் எழுதுனீங்களான்ட்டு கடைசியில் ஷூட் முடிக்கிற வரைக்கும் நான் கேட்டுட்டு இருந்தேன். எனக்கு இப்போவும் நம்பிக்கை இல்லை இந்த மாதிரி ஒரு ஸ்கிரிப்ட் எழுத முடியும் அப்படின்ட்டு. இது நான் சொன்னால் கொஞ்சம் மிகைப்படுத்துதாக இருக்கும், நீங்கள் படம் பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும். So salute to Tamil Prabha, ஒரு அஸ்வின் அண்ட் சித்தார்த். இது சாதாரணமாக எழுதக்கூடிய ஸ்கிரிப்டே இல்லை. ரொம்ப காண்டாக இருந்தது. இது என்கிட்ட எனக்கு கிடச்சிருந்தா I would like to convert this. இது டெஃபினட்டாக. அப்புறம் ரொம்ப பேசுகிறோம், நல்ல படம் வரணும், கொஞ்சம் இதுலேருந்து வெளில வரணும், தமிழ் சினிமா புதுசாக போகணும் ஒரு எல்லையை நோக்கி என்னென்னவோ பேசுவோம். ஆனால் யாரும் யாரும் ரொம்ப பெருசாக எடுக்கிறது இல்லை. But this film will be a very special film. நான் கேரண்டி உங்களுக்கு, நான் வந்து பொய் சொல்ல மாட்டேன். டெஃபினட்டாக நீங்கள் பாருங்கள் தேட்டரில். This is excellent excellent film attempt. நானும் வந்து தேட்டரில் போய் பார்க்கணுன்னு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன் நான். Thank you, thank you.